அனைவருக்கும் வணக்கம். நாம் விவேகசிந்தாமணி என்கிற நீதிநெறி நூலை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். மானுட உலக வாழ்க்கை சிறந்து விளங்க வேண்டும் என்றால் தனிமனித ஒழுக்கம் என்பது மிகவும் அவசியமான ஒன்றாகிறது. மனிதர்கள் பராபரத்தினால் தன்னைப் போலவே உயர்வான நிலையில இருக்கும்படியாக படைக்கப்பட்ட பிறப்புகள். அப்படி இருக்கும்போது மனிதர்களாக பிறந்துவிட்ட காரணத்தால் எந்த தவறையும் செய்யலாம் என்கிற மனப்போக்கு வந்துவிடக்கூடாது. மனிதர்கள் முதலாவதாக மனித பிறவியை எடுத்த போது அவர்களுக்குள்ளே எந்த விதமான குற்றங்களும் இல்லை, கர்ம வினைகள் இல்லை. சுயமாக சிந்தித்து, சுயமாக செயல்பட்டு, சுயமாக பேசி, சுயமாக காரியமாற்றக்கூடிய ஆற்றலை மனிதன் பெற்றிருக்கிறான். தன்னுடைய விடாப்பிடியான முரட்டு சுபாவத்தால், ஆசையின் காரணமாக தனக்குத்தானே கர்ம வினைகளை உருவாக்கி கொண்டான். அது காரணமாக மேலும் மேலும் துயரங்களை சந்திக்கக்கூடிய வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறான். நேர்வழி நடந்து பராபரத்தின் விருப்பத்திற்கு ஏற்ப வாழ பழகி கொண்டு விட்டால் இந்த பிறவி மேன்மையான பிறவியாக மாறி அமையும். பிறப்பு இறப்பு என்கிற மாயச் சுழலிலே இருந்து தப்பித்து பராபரத்தை சென்று சேர முடியும். விவேகசிந்தாமணி ஆசிரியர் உண்மையான ஒழுக்க நெறி வாழ்ந்திருக்க வேண்டிய அவசியத்தை வலியுறுத்தி சொல்லுகிறார். கல்லாத மாந்தரையும் கடுங்கோபத்து உரைகளையும் சாலந்தேர்ந்து சொல்லாத அமைச்சரையும் துயர்க்கு உதவா தேவரையும் சுருதி நூலில் வல்லா அந்தணர் தமையும் கொண்டவனோடு எந்நாளும் வலது பேசி நல்லார் போல் அருகிருக்கும் மனைவியையும் ஒரு நாளும் நம்பொணாதே. இந்த உலகத்திலே யாரை நம்புவது, யாரை விடுவது என்பது ஒரு மிகப்பெரிய வினாவுக்குரிய காரியமாகவே இருந்து வருகிறது. இந்த உலக வாழ்க்கையிலே வாழ்ந்திருந்து நல்ல ஒரு ஞானத்தை தரக்கூடிய கல்விகளை கற்காத மனிதர்களை நிச்சயம் நாம் அணுகிச் செல்லக்கூடாது. நன்னெறி என்பதை கற்றிருக்க வேண்டும். பள்ளிக்கூட படிப்பு, புத்தக படிப்பு, வெறும் புத்தக படிப்பு மாத்திரம் ஒருவருக்கு ஞானத்தை கொடுத்து விடாது. பட்டறிவு என்று அழைக்கப்படக்கூடிய அனுபவ அறிவு மேலானதாகும். அப்படி பார்க்கும்போது இந்த உலகிலே நன்மை தீமைகளை எடுத்துச் சொல்லக்கூடிய விவேகசிந்தாமணி போன்ற உயர்ந்த நீதிநெறி நூல்களை கற்று நல்வழி நடக்க பழகி இருக்க வேண்டும். அந்த கல்வியை கற்காதவர்களை அணுகிச் செல்லக்கூடாது. அவர்கள் தீண்டத்தகாதவர்கள்.
கோபப்பட்டு வார்த்தைகளை சொல்லிவிடக்கூடியவர்கள் எப்போதுமே தங்களுக்கு மாத்திரமல்லாது தங்களை சுற்றி இருப்பவர்களுக்கும் துன்பத்தை உருவாக்கிவிடக்கூடியவர்கள். எனவே நற்கர்மங்களை செய்யக்கூடிய ஒழுக்க நெறிகளை கல்லாதவர்களையும் எதற்கெடுத்தாலும் கோபப்பட்டு பேசுபவர்களையும் அணுகிச் செல்லக்கூடாது, அவர்களை தள்ளி வைக்க வேண்டும் என்று விவேக சிந்தாமணி ஆசிரியர் சொல்லுகிறார். ஒரு தேசம் சிறந்து வாழ்ந்திருக்க வேண்டும் என்றால் அந்த தேசத்தை ஆண்டிருக்கக்கூடிய மன்னன் அறிந்தும் அறியாமலும் செய்யக்கூடிய தவறுகளை சுட்டிக்காட்டி அவனை நேர்வழிப்படுத்தி சரியான பாதைக்கு அவனை திருப்ப வேண்டியது அமைச்சர்களின் கடமையாகும். சரியான அமைச்சர்களாக இருப்பவர்கள் தாங்களே தவறு செய்யக்கூடியவர்களாக இருந்தால் அவர்கள் எவ்வாறு மன்னனை மாற்றுவது? அமைச்சர்கள் சரியாக இருக்க வேண்டும். அவர்கள் இடித்துரைக்கும் குணம் கொண்டவர்களாக இருக்க வேண்டும். அரசன் சிறந்து நல்லாட்சி நடத்த வேண்டும் என்றால் இடித்துரைத்து அரசனை சரியான பாதையிலே திருப்பக்கூடிய அமைச்சர்கள் பொருந்திய தேசத்திலேதான் வாழ்ந்திருக்க வேண்டும். இப்படிப்பட்ட நிலை இல்லாத தேசத்தை நீங்கி வேறு தேசங்களுக்கு சென்று விடுவதே சாலச் சிறந்தது என்பது விவேக சிந்தாமணி ஆசிரியரின் கருத்தாக இருக்கிறது. இன்றளவும் நல்லாட்சி நடக்கக்கூடிய ஒரு தேசத்தை ராமராஜ்யம் நடக்கிறது என்று சொல்லுவதற்கு காரணம், அறநெறி வழுவாது, சட்டத்திட்ட விதிமுறைகள் மீறாது, அமைச்சர்கள் சொல்லிய அறிவுரைகளை சிறமேற்கொண்டு ஒழுக்கநெறி வாழ்ந்திருந்த ஒரு உண்மையான உன்னத மனிதன் என்பதற்காகவே ஸ்ரீராமனுடைய ஆட்சி நல்ல ஆட்சி என்பதை குறிக்கும் விதமாகவே ராமராஜ்யம் என்பதை எல்லோரும் பேசி வருகிறோம். இப்படிப்பட்ட ஒரு பக்குவமான ஆட்சி பொருந்தியவர்கள் இருக்கக்கூடிய தேசத்திலே வாழலாம். நல்லாட்சி புரியாத அமைச்சர்கள், நல்ல வழியிலே திசை திருப்பி வழிநடத்தக்கூடியவர்கள் இல்லாத தேசத்திலே வாழவே கூடாது என்று விவேக சிந்தாமணி ஆசிரியர் குறிப்பிடுகிறார். அது மட்டுமல்ல, சுருதி நூல்களிலே சொல்லி இருக்கக்கூடிய நற்கருத்துக்களை எல்லாம் எடுத்துச் சொல்லி உலக மக்களை சரியான பாதையிலே திருப்ப வேண்டியது கல்வி நெறி வாழ்ந்திருக்கும் அந்தணர்களின் பொறுப்பாகிறது என்றும் விவேக சிந்தாமணி ஆசிரியர் குறிப்பிடுகிறார். அந்நாட்களிலே ஆலயங்களிலே உபன்யாசங்கள், கதா காலாட்சேபங்கள், சொற்பொழிவுகள், ஆன்மீக உரையாடல்கள் இவையெல்லாம் நடத்தப்பட்டிருக்கும். அவற்றின் மூலமாக ஒழுக்கம் சார்ந்து வாழ்ந்திருக்க வேண்டிய அவசியத்தை சரியான நெறி நின்று வாழ்ந்திருந்தவர்கள் சொல்லிக் கொடுத்தார்கள். அப்படிப்பட்டவர்கள் நல்ல நிலையிலே இல்லாமல் தவறி போய்விட்டால் அந்த தேசம் நாசமடைந்து போகும். இப்படி நன்னெறி பூண்டு நல்ல கருத்துக்களை சொல்லக்கூடிய மெய்யாளர்கள் இல்லாத தேசத்திலேயும் வாழ்ந்திருக்க கூடாது என்று விவேக சிந்தாமணி ஆசிரியர் கூறுகிறார். இது மட்டும் தானா? உன்னிடத்திலே நேரே பேசும்போது உனக்கு அன்பான வார்த்தைகளை சொல்லி உன்னோடு பழகக்கூடிய உன் மனையாள் உன்னை நீங்கிச் சென்ற போது தவறுகளை செய்கிறாள், குற்றம் செய்கிறாள் என்றால் நல்லவள் போல அருகிலே இருந்தாலும் கூட மனத்தகத்தே கொடுங்கோன்மை குணத்தை கொண்டிருக்கிறாள் என்றால் அவளையும் நம்பக்கூடாது என்று விவேக சிந்தாமணி ஆசிரியர் சொல்லுகிறார். நன்னெறி கற்காத மனிதர்கள், கடுங்கோப உரைகளை பேசக்கூடியவர்கள், நல்ல கருத்துக்களை சொல்லி இடித்துரைத்து மன்னனை திருத்தாத அமைச்சர்கள், நல்லவர்களுக்கு உதவி செய்யாத உயர்ந்த பண்பாளர்கள் இல்லாத ஒரு தேசம், சுருதி நூல்களை கற்று அதிலே சொல்லி இருக்கக்கூடிய நற்கருத்துக்களை உலகியலாளர்களுக்கு சொல்லக்கூடிய உயர்ந்த குணம் கொண்டவர்கள், எப்போதும் தவறுகளையே செய்து கொண்டிருக்கக்கூடிய பெண்கள், இப்படிப்பட்டவர்கள் எல்லாம் தீண்டத்தகாதவர்கள் என்று விவேக சிந்தாமணி ஆசிரியர் குறிப்பிடுகிறார். மனிதர்கள் என்றால் நற்கல்வி கற்றிருக்க வேண்டும். கோபவயப்பட்டு வார்த்தைகளை விடக்கூடாது. நன்னெறி பூண்டு வாழும்படியாக அறநெறியை சொல்லி இடித்துரைக்கும் தன்மை கொண்ட அமைச்சர்கள் ஒரு தேசத்தில் அமைந்திருக்க வேண்டும். நல்ல உதவி செய்யக்கூடிய மனப்பான்மை கொண்டவர்கள் வாழ்ந்திருக்க வேண்டும். அந்தணர்கள் என்று தங்களை சொல்லிக் கொள்ளக்கூடியவர்கள் நூற்களிலே சொல்லி இருக்கக்கூடிய நற்கருத்துக்களை மக்களுக்கு எடுத்து போதிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். கணவனுக்கு உண்மையாக நேர்மையாக மனைவி என்பவள் இருக்க வேண்டும். இது எல்லாம் சரியாக பொருந்தாமல் போய்விட்டால் இங்கே சொல்லப்பட்ட இவர்கள் எல்லோரையும் புறக்கணித்து ஒதுக்கி தள்ள வேண்டும். இவர்கள் நம்பத்தகாதவர்கள் என்று விவேக சிந்தாமணி ஆசிரியர் சொல்லுகிறார். தேள் அது தீயில் வீழ்ந்தால் செத்திராது எடுத்த பேரை மீளவே கொடுக்கினாலே வெய்துர கொட்டல் போலே ஏளனம் பேசி தீங்குற்று இருப்பதை எதிர்கண்டாலும் கோளினர் தமக்கு நன்மை செய்வது குற்றமாமே. பாத்திரம் அறிந்து பிச்சையிடு என்று பெரியவர்கள் சொல்லுவது வழக்கம். யாருக்கு உதவி செய்ய வேண்டும் என்பதிலே குறிப்பாக இருக்க வேண்டும். ஒரு தேள் நெருப்புக்கு அருகிலே சென்று விட்டது. ஐயோ, அந்த தேள் நெருப்பிலே சிக்கி இறந்துவிடப் போகிறதே என்று வேதனை கொண்ட ஒருவர் அந்த தேளை தூக்கி தரையிலே விட பார்க்கிறார். உதவுகிறார் என்பதை தெரியாமல் அந்த தேள் அவர் கையிலே கொட்டி விடுகிறது. வழி தாழாது கையை உதறுகிறார். தேள் மீண்டும் நெருப்பிலே வீழ்ந்து விடுகிறது. இது யாருடைய குற்றம்? எப்படி உதவி செய்யக்கூடிய மனப்பான்மையோடு அருகிலே சென்றாலும் கூட வன்மத்தை கக்கி விஷத்தை கொண்டு கொடுக்கினால் கொட்டக்கூடிய குணம்தான் தேளின் குணம். தேளின் குணத்தை யாராலும் மாற்ற முடியாது. அதுபோல இந்த மனித உடல் வாழ்க்கையிலே, மனித உலக வாழ்க்கையிலே ஏளனம் பேசி மற்றவர்களுக்கு தீங்கு செய்வதையே குணமாக கொண்டிருக்கக்கூடிய விஷப்பூச்சிகளாக மனிதர்கள் மாறியிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட மனிதர்கள் இரக்கம் காட்டி அவர்கள் அருகிலே செல்வதற்கு கூட தகுதியற்றவர்கள். இப்படிப்பட்டவர்களை புறக்கணிக்க வேண்டும்.
அப்படிப்பட்ட கொடுங்குற்றம் செய்யக்கூடிய தேளை போன்ற விஷம் கொண்ட மனிதர்களை அண்டியிருப்பதைக் காட்டிலும் விலகி இருப்பதே சாலச் சிறந்தது. அவர்களோடு எந்த விதமான ஒட்டுறவும் வைத்துக் கொள்ளக்கூடாது. அவர்களுக்கு எந்த ஒரு உதவியும் செய்யக்கூடாது. அவர்கள் துன்புற்றிருப்பதாக தெரிந்தாலும் கூட அவர்கள் புறக்கணிக்கப்பட வேண்டியவர்கள்தான். தேளை போல கொடுங்குணம் கொண்டவர்கள் இந்த உலகிலே நாம் அணுகிச் சென்று நட்பு பாராட்டுவதற்கு அருகர் அல்லர் என்று விவேக சிந்தாமணி ஆசிரியர் இங்கே குறிப்பிடுகிறார். கொடுங்கோன்மை குணம் கொண்டவர்களை நீங்கி அவர்களை விட்டு விலகி ஒதுங்கிச் செல்வதும் கூட உண்மையான மனித வாழ்க்கைக்கு அவசியம்தான் என்று விவேக சிந்தாமணி ஆசிரியர் சொல்லுகிறார். எல்லோரும் சமம், எல்லா உயிர்களும் சமம் என்று நம்முடைய முன்னோர்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்தார்கள். உண்மை. அந்த வார்த்தைகள் சத்திய வார்த்தைகள் தான், அதிலே ஒன்றும் குற்றமில்லை. ஆனால் விஷத்தை கக்கக்கூடியவர்களை விலகிச் செல்ல வேண்டும் என்றும் நம்முடைய முன்னோர்கள் சொல்லிக் கொடுத்திருக்கிறார்களே, இதையும் கவனத்திலே கொள்ள வேண்டும். நாமாக சென்று தேளை அடித்துக் கொள்ள வேண்டாம். அதுவாக சென்று நெருப்பிலே வீழ்வதை காப்பாற்றப் போய் அதன் விஷத்தை நாம் வாங்கிக் கொள்ளவும் வேண்டாம். விலகிச் செல்வோம். ஒதுங்கிச் செல்வது என்பது குற்றமாகாது. நல்லவர்களுக்கு உதவுவதும் நல்லவர்களை நாடி அவர்களோடு இணைந்திருப்பதும் கொடியவர்களை விலக்கிச் செல்வதும் அவர்களுடைய சகவாசம் இல்லாமல் ஒதுங்கிச் செல்வதும் இந்த உலக வாழ்க்கை வாழக்கூடிய மாந்தர்களுக்கு அவசியமாக இருக்க வேண்டிய குணங்கள்தான். கெட்டவருக்கு உதவுவதைப் போல குற்றம் என்பது வேறு இல்லை என்பதே விவேக சிந்தாமணி ஆசிரியருடைய கூற்றாக இருக்கிறது. மீண்டும் மற்றும் ஒரு பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.